மஞ்சம் ஒன்று பாராமல், கரு சுமந்து சோராமல், கன்னி நிலை மாறாமல், இடுப்பு வலிக்காமல், எழில்மேனி சலிக்காமல், படுத்து துடிக்காமல், பத்திய நீர் குடிக்காமல், மாங்காய் கடிக்காமல், மருத்துவச்சி பிடிக்காமல், தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே தாயே தமிழே உன்னை வணங்கி, சான்றோர் நிறைந்த அவையில் இப்படி ஒரு தருணத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த ஐயா இருவருக்கும் சான்றோர்களுக்கும் இந்த சிறியவளின் வணக்கங்களையும் இதர பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி பாரதிதாசன் ஐயா அவர்களின் குடும்ப விளக்கு என்ற தலைப்பில் பேச விளைகின்றேன். ஒரு வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்பது விஞ்ஞானம். ஆனால் ஒரு காலத்தின் வெற்றிடத்தை ஒரு கவிஞனை கொண்டு கட்ட வைப்பது என்பது சமூக இயங்கியல் என்பார்கள். அப்படி ஒரு காலத்தின் வெற்றிடத்தை ஒரு சமூகத்தை முன்னேற்றுவதற்காக வந்த மிகப்பெரிய பேராளுமைதான் ஐயா பாரதிதாசன் அவர்கள். நம்முடைய தமிழ் எழுத்துலகில் நாம் நீண்ட நெடுங்கணக்கு அந்த வரலாற்றை எடுத்து ஆராய்ந்து பார்த்தோமேயானால் பாரதிதாசன் ஐயா அவர்களை போல முரண்பட்ட இரண்டு ஆசான்களை கொண்ட ஒரு கவிஞனை நம்மால் பார்க்க முடியாது. ஒரு ஆத்திக பெருங்கவிஞனும் ஒரு நாத்திக பெருந்தலைவனும் உனக்கு ஆசான்களாக அமைவார்கள் என்று காலம் அவருக்கு கட்டளையிட்டிருக்கிறது. எட்டயபுரத்தில் இருந்து கவிதையை எடுத்துக்கொள், ஈரோட்டில் இருந்து கருத்தை எடுத்துக்கொள் என்று காலம் கொடுத்த கருப்பொருட்களை கொண்டு மிகப்பெரிய ஒரு தேசாபிமானத்தை உருவாக்கி சமூக முன்னேற்றத்தை உருவாக்குவதற்காக தன்னுடைய கடைசி மூச்சு வரை பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய பேராளுமைதான் ஐயா பாரதிதாசன் அவர்கள். அவர் எண்ணற்ற படைப்புகளை இந்த தமிழ் உலகிற்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். எண்ணற்ற படைப்புகளின் வாயிலாக பகுத்தறிவு சிந்தனையையும் பொது உடைமை சிந்தனையையும் பெண்ணிய சிந்தனைகள் என ஏராளமான பல சிந்தனைகளை இந்த சமுதாயத்தில் பதித்திருக்கிறார். அதில் மிகவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு படைப்பு என்றால் நான் குடும்ப விளக்கு நூலை சொல்லுவேன். ஏனென்றால் அந்த நூலில் இல்லாத செய்திகளே இல்லை என்று கூறலாம். இல்லறம் சார்ந்த செய்திகள், பெண்ணிய சிந்தனைகள், கல்வி பற்றிய சிந்தனைகள், தமிழ் பற்று சிந்தனைகள், பொதுநலன் சார்ந்த சிந்தனைகள் என்ற அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல எண்ணற்ற பல சிந்தனைகள் இந்த நூலில் பொதுங்கியிருக்கிறது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் நிச்சயமாக தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த புத்தகத்தை வாசித்து இதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்வேமேயானால் இன்றைய தலைமுறையை சார்ந்த இளைஞர்கள் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். இல்லறம் சார்ந்த நிறைய செய்திகள், உறவு முறை சார்ந்த நிறைய செய்திகள் இதில் கொட்டி கிடக்கின்றது.
இன்றைக்கு காதலும் சரி, நட்பும் சரி, திருமணமும் சரி, அனைத்து வகையான உறவுகளும் காலையில் அரும்பி மாலையில் மலர்ந்து இரவில் சருகாகக்கூடிய ஒரு மலரின் வாழ்க்கையை போல இன்றைக்கு மனிதர்களின் உறவு முறை மாறிக்கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு உறவு முறையின் அருமை என்பதே தெரியாமல் போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு காலகட்டத்தில் இது போன்ற புத்தகங்களை, இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் பிறரை சேர செய்யக்கூடிய இது போன்ற சான்றோர்களை வணங்கி மகிழ்வதில் நான் பெருமை கொள்கின்றேன். பாரதிதாசன் ஐயா அவர்கள் இந்த குடும்ப விளக்கு நூலை 5 தலைப்பில் பிரித்திருப்பார். ஒரு நாள் நிகழ்ச்சி என்று முதல் தலைப்பு, 2 விருந்தோம்பல், 3 திருமணம், 4வது மக்கட்பேறு, 5வது முதியோர் காதல் என்று பிரித்திருப்பார். இந்த ஒரு நாள் நிகழ்ச்சி என்ற இந்த முதல் பகுதியை பார்த்தோமேயானால், ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு மல்லிகை கடையை வைத்து ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பம். அதில் 2 கணவன் மனைவி, 2 குழந்தைகள், மாமனார் மாமியார் என்று ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒரு நாள் நிகழ்ச்சி என்ற இந்த பகுதியில் ஒரு இல்லற பெண்ணினுடைய முக்கியத்துவத்தை மிக அழகாக ஒரு சிறப்புற பதிவு செய்திருப்பார். சாதாரணமாக ஒரு பெண் வீட்டில் பணி வேலை, வீட்டில் அவர் என்ன செய்கின்றார், சும்மா இருக்கின்றார், இது போன்ற ஒரு வழக்குகள் இன்றைக்கும் இந்த சமுதாயத்தில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பாரதிதாசன் ஐயா அவர்கள் அன்றைய காலத்திலேயே மிக அருமையாக இல்லற பெண்களுடைய பணி சுமைகளை அவள் எவ்வாறு கையாளுகிறாள் போன்ற அழகிய கருத்துக்களை பதிவு செய்திருப்பார். தூக்கத்தோடு தூங்கி இருந்த ஊக்கமும் சுறுசுறுப்பு உள்ளமும் மங்கை எழுந்ததும் எழுந்தன இருக்கை வீசின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பெண் உறங்கிட்டு இருக்காங்க. காலையில அவளுடைய அன்றாட பணிகளை செய்வதற்காக அந்த பெண் எழுகிறாள். அப்பொழுது அவளோடு உறங்கிக் கொண்டிருந்த அவளுடைய சுறுசுறுப்பும் ஊக்கமும் அவள் எப்படி கைவீசி எழுகிறாளோ அது போல அவளுடைய சுறுசுறுப்பும் ஊக்கமும் எழுகுதான். அதற்கு பின்பு அன்றாட பணிகளை வாசல் தெளித்து கோலமிட்டு ஒரு பெண்ணுக்கே உரித்தான இந்த சமுதாயம் வைத்திருக்கக்கூடிய அன்றாட பணிகளை அவள் செய்து முடித்துவிட்டு இல்லத்திற்குள்ளே செல்கிறார். அவங்க இல்லத்துல ஒரு யாழ் இருக்கு. அந்த யாழை எடுத்து அந்த பெண்மணி வாசிக்க துவங்குறாங்க. இல்லத்திலே ஏகினால் யாழின் உரையினை எடுத்தார். இசையில் வாழிய வையம் வாழிய என்று பாவலர் தமிழில் பலச்சுவை சேர்த்தார். தீங்கில்லா தமிழில் தேனிசை கலவை போய் தூங்கிய பிள்ளைகள் தூங்கிய கணவனின் காதின் வழியே கருத்தில் கலக்கவே மாதின் எதிரவர் வந்து உட்கார்ந்தனர். அந்த பெண்மணி எழுந்து ஒரு பாவலரோட வாழிய வாழிய வையம் வாழியன்னு ஒரு இசை, ஒரு பாடலை வந்து பாட துவங்குறாங்க. அதை கேட்டுட்டு ஏதோ இல்லத்துல ஒரு அறையில உறங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய கணவனும் பிள்ளைகளும் தானாக எழுந்து வந்து அவள் முன் அமர்கின்றன. இந்த ஒரு பாரதிதாசன் ஐயா படைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு காட்சியை இன்றைய இல்லங்களோடு சற்று ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் நமக்கெல்லாம் ஒரு மன வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு காட்சிகளாகத்தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு நான் அன்றாடம் எழக்கூடிய நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் நான் முன்பாக எழ வேண்டும் என்றாலோ, இல்ல அன்றாடம் எழக்கூடிய நேரத்தில் நான் எழ வேண்டும் என்றாலோ, அலைபேசி மணியோசை தான் இன்றைக்கு அனைத்து தரப்பட்ட மக்களையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அன்பான வார்த்தை கூறி, ஆசை வார்த்தை கூறி எழுப்புவதற்கு எந்த ஒரு மனிதர்களுக்கும் இன்றைக்கு நேரமும் இல்லை, காலமும் இல்லை, பொறுமையும் இல்லை. இது போன்ற நூல்களின் வாயிலாக ஒரு மாற்றம் ஏற்பட்டால் மிக்க மகிழ்ச்சி என்று நான் நினைக்கிறேன். அத்தோடு மட்டுமல்லாமல் அடுத்து அந்த பெண் என்ன செய்கிறாள், குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுத்து வழக்கம் போல பள்ளிகளுக்கு அனுப்பிவிட்டு தன்னுடைய கணவனை கடைக்கு அனுப்புவதற்காக அன்றாட பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பெண் இல்லற வேலைகளை தாண்டி அவளுடைய சுய தொழிலுக்கான ஒரு தையல் வேலையை செய்கிறாள். அதை அழகாக ரொம்ப அருமையா பதிவு செஞ்சிருப்பார் பாரதிதாசன் ஐயா அவர்கள். ஆடிக்கொண்டிருந்த தையற் பொறியினை அசைக்கும் ஓர் கை, ஓடிக்கொண்டிருக்கும் தைத்த இயந்திர உடையினை வாங்கும் ஓர் கை, பாடிக்கொண்டே இருக்கும் பாவையின் தாமரை வாய், நாடிக்கொண்டே இருக்கும் குடித்தன நலத்தை நெஞ்சம்னு சொல்லியிருப்பார். ஒரு சாதாரண ஒரு தையல் பொறிய ஒரு இல்லற பெண் இயக்குகிறாள். அது எவ்வளவு அழகா ஒரு கை தையல் இயந்திரத்தை இயக்குறாங்களா, ஒரு கையில தைத்த உடையினை வாங்குறாங்களா, இந்த நேரத்துல அவருடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு பாடலை பாடுறாளாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் அந்த பெண்ணோட இதயம் எதை சார்ந்து சிந்திக்குது அப்படின்னா, அவளுடைய குடுத்தன நலத்தை பார்த்து தன்னுடைய கணவனின் நலத்தை சார்ந்து குடும்ப நலத்தை சார்ந்து சிந்திக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இல்லற பெண்ணை ஒரு தாய்மைக்கே அடையாளம்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற ஒரு இதை வந்து பதிவு செஞ்சிருப்பார் பாரதிதாசன் ஐயா அவர்கள். அடுத்து சொல்ல போனோம்னா இந்த உறவு முறைகள்லயே ரொம்ப ஒரு ஏட்டிக்கு போட்டியான உறவு முறைன்னு சொல்லுவோம், பொருந்தவே பொருந்தாத உறவு முறைன்னு சொல்லுவோம், மாமியார் மருமகள் உறவு முறை. அது அந்த காலத்துல இருந்தும் சரி இந்த காலத்துல இருந்தும் சரி பெரும்பாலும் இல்லங்கள்ல அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அத ஒரு அழகா சொல்லியிருப்பாரு. ஒரு தன்னுடைய இந்த பெண் தங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணோட மாமனார் மாமியார் தன்னுடைய நாத்தனார் வீட்டிற்கு சென்று விட்டு வீட்டிற்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் ஏற்றிக்கிட்டு வண்டியில இவங்களோட இல்லத்துக்கு வராங்க. அதை பாக்குற அந்த மருமகள் மருமகளுக்கே உரிய ஒரு பாணியில ஒரு தோணியில ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இவையெல்லாம் வண்டிக்குள்ளே இருந்தன என்றால் அந்த அவைக்களம் தனிலே நீவிர் எங்குதான் அமர்ந்திருந்தீர்? சுவைப்புளி அடைத்து வைத்த தோண்டியின் உட்புறத்தில் கவர்ந்துண்ணும் பூச்சிகளுக்கும் கால் வைக்க இடமில்லையே அப்படின்னு அந்த மருமகள் மாமியாரை பார்த்து கேக்குறாங்க. இவ்வளவு பொருட்களை வண்டியில ஏத்திட்டு வந்திருக்கீங்களே, இதுல நீங்க எங்க உட்கார்ந்து இருப்பீங்க? நீங்க புளி அடைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துல கூட ஒரு பூச்சி கால் வைக்க இடம் இல்லையேன்னு கேக்குறாங்க. அதற்கு மாமியார் பதில் அளிக்கிறாங்க. மாமியாருக்கே உரிய ஒரு தோணியில, என்றனன் மாமி சொல்வாள், இவைகளின் உச்சி மீதில் குன்று மேல் குரங்கு போல என்றனை குந்த வைத்தார். என் தலை நிமிர வண்டி மூடி மேல் பொத்தலிட்டார். உன் மாமன் நடந்து வந்தார், ஊரெல்லாம் சிரித்ததென்றார். மாமியார் எப்படி பதில் சொல்றாங்க பாருங்க. ஒரு குன்று மேல குரங்கு எப்படி அமர்ந்திருக்குமோ அது மாதிரி என்னை அமர வச்சிருந்தாரு. என்னுடைய தலை நிமிர்ந்து உட்காரணுங்கிறதுக்காக வண்டி மேல ஒரு பொத்தல் இட்டாரு. அவர் வண்டி பின்னாடியே நடந்து வந்தாரு, ஊரெல்லாம் என்னை பார்த்து சிரிச்சதுன்னு சொன்னாங்களாமா. ஒரு மாமியார் பதில் அளிக்கிறாங்க. இப்படி ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பெண் சொல்ல, ஒரு சிறிய வயதுல இருக்கக்கூடிய அந்த பெண் சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொண்டு சகஜமா எடுத்துக்கிற மாமியாரும், வயது முதிர்ந்த ஒரு மாமியார் சொல்லக்கூடிய அதை சகஜமா எடுத்துக்கக்கூடிய பெண்களும் எல்லார் இல்லத்திலயும் இருந்தாங்கன்னா கணவர்களுக்கும் பிரச்சனை இருக்காது, குடும்பத்திலும் ஒரு இந்த மனசங்கடம் போன்ற நிகழ்வுகளும் இல்லாம இருக்கும். அடுத்து அதே போல அந்த பெண்மணி மறுபடியும் அவங்களோட அன்றாட வேலையை வந்து பணிகளை வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்பொழுது கடைக்கு சென்ற கணவன் வந்து மதிய உணவிற்காக இல்லத்திற்கு வருவாங்க. வந்த பொழுது அந்த கடையில பணி செய்யக்கூடிய அந்த கணக்கரை வந்து உணவு அருந்த செல்ல வைக்கணும். அதுக்காக தன்னுடைய மனைவியை வந்து கடைக்கு போக சொல்லுவாரு. அதை எப்படி வேணா கேட்கலாம். நான் அந்த காலகட்டம், இந்த நூல் எழுதிய காலகட்டம் எப்படி ஒரு காலகட்டம், அதுல பாரதிதாசன் ஐயா அவர்கள் ரொம்ப அழகா படிச்சிருக்காரு. கண்ணல்ல நீதான் சற்றே கடைக்கு போய் கணக்கர் தம்மை உண்பதற்கு அனுப்பி உண்ட வந்த பின் வா, என் ஆசை பெண்ணல்ல என்று சொல்லி சோம்பலால் பிச்சை கேட்டான் என்று படிச்சிருப்பார். ஒரு கணவன் இந்த பிச்சை என்கிற வார்த்தையோட வீரியம் நம் இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். பாரதிதாசன் ஐயா அவர்கள் ஒரு கணவன் மனைவியிடம் சோம்பலால் பிச்சை கேட்டான் என்று எத்தகைய ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட படைச்சிருக்கிறாரு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு இல்லத்துல ஒரு கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனிடம் பணிந்து போவதற்கு மனைவியும் மனைவியிடம் பணிந்து போவதற்கு கணவனும் எந்த குடும்பத்துல அஞ்சாம இருக்காங்களோ அந்த குடும்பம் தான் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் மிகுந்த ஒரு குடும்பமாக இந்த சமுதாயத்தில் உருவாக முடியும். எப்படி ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட அங்க படைச்சிருப்பாங்க. தன்னுடைய கணவன் சொன்ன உடனே அந்த பெண்ணும் என்ன பண்றாங்களாம், கடைக்கு போய் அந்த கணக்கரை வந்து உணவருந்த விட்டுட்டு வராங்களாமா. திருப்பி மீண்டும் இரவு வந்து கணவன் மனைவி உரையாடல் தொடங்குது. ஒரு இல்லத்துல கணவன் மனைவி எதை பத்தி வேணாலும் பேசலாம். ஆனா பாரதிதாசன் அவர்கள் படைத்த அந்த இல்லற பெண்மணி எதை பத்தி பேசுறாங்கன்னா பொதுநலத்தை பத்தி கணவனிடம் கேள்வி எழுப்புறார். அதிகாலை தொடங்கி நாம் இரவு மட்டும் அடுக்கடுக்காய் நமது நலம் சேர்ப்பதல்லால் இதுவரைக்கும் பொது நலத்துக்கு என்ன செய்தோம் என்பதை நாம் நினைத்து பார்ப்பதும் இல்லை. இன்றைக்கு கறி ஏகாலி வந்தானா?
கொழுக்கட்டை செய்யலாமா, செந்தாழை வாங்குவோமா, கடை சரக்கை ஒன்றுக்கு மூன்றாக விற்பது என்னால், உன் மீதில் எனக்கு ஆசை பொய்யா, மாடு குன்று நகர் குடம் நிறைய கறப்பதுண்டா, கொடுக்கல் என்ன வாங்கல் என்ன, இவைதான் கண்டோம். நம்முடைய குடும்பத்திற்காக சுயநலத்திற்காக தான் ஒரு நாள் முழுவதும் நாம் செலவு செய்து கொண்டிருக்கிறோமே தவிர இந்த நாளில் பொதுநலத்திற்கென்று, இன்றைய மாதத்தில் நம் பொதுநலத்திற்கென்று என்ன செஞ்சோம் என்று ஒரு மனைவி கணவனிடம் கேள்வி எழுப்புவதாக படைத்திருக்கிறார். தமிழர் என்று சொல்லிக் கொள்கின்றோம், நாமும் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் விரும்புகின்றோம், எமதென்று சொல்லிக் கொள்கின்றோம் நாடோறும் தான், எப்போது தமிழனுக்கு கையாலான நமது உழைப்பை ஒரு காசை செலவு செய்தோம்னு கேக்குறாங்க. நான் தமிழர், தமிழரோட புகழ பேசிக்கிறோம், தமிழ் மொழியோட புகழ பேசிக்கிறோம், ஆனா நம்மளுடைய உழைப்பால வரக்கூடிய ஒரு காசையாவது தமிழருக்காக தமிழ்நாட்டிற்காக நாம் செலவு செய்தோம் என்று அந்த பெண்மணி, அந்த மனைவி கணவனிடம் கேட்கிறார். அதற்கு கணவன் பொறுமையாக பதிலளிக்கிறார். என்ன என்ன வந்து நீ நினைக்கலாமா, நான் மாதம் மாதம் நம்மளுடைய வருவாயிலிருந்து தமிழர் கழகத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் இருக்கக்கூடிய ஒரு தொகையை நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்று இந்த ஒரு நாள் நிகழ்ச்சி அப்படிங்கிற இந்த பகுதியை வந்து ஒரு இல்லறம் சார்ந்த ஒரு பகுதியாகவும், அது பொதுநல ஒரு இல்லறத்துக்குள்ள எப்படி வந்து ஒரு நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய மக்கள் அப்படி நம்ம குடும்பம் அப்படின்னு இல்லாம எப்படி பொதுநலம் சார்ந்த ஒரு சிந்தனைகள் வரணும் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்த பகுதி விருந்தோம்பல். மருந்தே ஆயினும் விருந்தோடு உன் அவை பாட்டி சொல்லுவாங்க. வள்ளுவர் விருந்தோம்பலுக்குன்னு ஒரு தனி ஒரு அதிகாரமே படிச்சிருப்பாங்க. விழுப்புண் படாத நாளெல்லாம் வீண் நாள் என்று மறவர்கள் கருதுவது போல தன்னுடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வராத நாளெல்லாம் வீண் நாள்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ் மக்கள் எண்ணி இருப்பாங்களாமா. அப்படி ஒரு வகையில நம்ம பாரதிதாசனை அவர்கள் படைத்ததுல நற்றமிழில் சேர்த்த புகழ் ஞாலத்தில் என்னவெனில் உற்ற விருந்தை உயிரென்று பெற்று வந்தாள்னு சொல்லியிருப்பாரு. நம்மளுடைய வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளை தன்னுடைய உயிரை எப்படி நம்ம பாதுகாப்போமோ அது போல பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த வீட்டிற்கு வந்து விருந்தினர்கள் வராங்க. அந்த வீட்டினருக்கு விருந்தினர்கள் வரும் பொழுது அந்த பெண் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு சோளத்தட்டை காய வச்சிட்டு இருக்காங்க. அப்போ தன்னுடைய விருந்தினர்கள் வரதை பார்த்துட்டு பொன் துளங்கு மேனி புதுமெருகு கொள்ள முகம் அன்றார்ந்த செந்தாமரையாக, ஒரு அந்த பெண்ணோட முகம் செந்தாமரை போல மலர்ந்ததாமா. அந்த விருந்தினர்களை பார்த்துட்டு போய் அழைச்சிட்டு வராங்களாமா. விருந்தினர்களை வீட்டிற்குள்ள அழைச்சிட்டு வந்துட்டு தன்னுடைய வீட்டுல மூத்தவர்கள்ட்ட போய் கொடுத்துட்டு ஒரு நீர் கொடுத்துட்டு படிக்க புத்தகம் கொடுத்துட்டு அவங்க கிட்ட இனிமையா இரண்டு வார்த்தைகள் பேசிட்டு இப்படி இருந்தாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல ஒருத்தருங்க ஒரு சுப காரியங்களோ இல்ல இன்ப துன்பங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிகளுக்காக மட்டும்தான் நம்ம போயிட்டு இருக்கோம். எத்தனை பேர் வந்து விருந்தினர்னு சொல்லிட்டு வராங்க, நாம போறோம் இல்ல, ரொம்ப ஒரு இயந்திரமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அடுத்து இப்படி வீட்டிற்கு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய அந்த விருந்தினர்களிடத்துல வந்து ஒரு பேச்சு கொடுப்பாங்க. அப்படி பேச்சு கொடுக்கும் பொழுது பெண் கல்வியத்தோட அவசியத்தை பத்தி அங்க பதிவு செஞ்சிருப்பார் பாரதிதாசன் ஐயா அவர்கள். பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கேன்னு சொல்லியிருப்பாரு. பெண் பிள்ளைகளுக்கு கல்வி ரொம்ப ரொம்ப அவசியம். தன்னுடைய குடும்பத்தை ஒரு அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லணும் அப்படின்னா பெண் கல்வி அவசியம். பெரியார் ஐயா சொல்லியிருப்பாங்க, ஒரு இல்லத்துல 4 ஆண்கள் ஒரு பெண்கள் இருந்தா வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ஒரு பெண்ணுக்கு வந்து முதல்ல முதல்ல கல்வியை கொடுங்க, அப்புறம் ஆண் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அதுபோல பாரதிதாசன் ஐயா பெண்களுக்கு கல்வி வேணும், அந்த இல்லத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் சிறப்பாக அந்த இல்லத்துல இருக்கக்கூடிய புதல்வர்கள் ஒரு சிறப்பான இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த இல்லத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கல்வி வேணும். கல்வி வேண்டும் பெண்களுக்கு. கல்வியோட சிறப்பை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகணும், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா பெண்களுக்கு கல்வி அவசியம்னு சொல்லுவார். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லைன்னு சொல்லுவாரு பாரதிதாசன் ஐயா அவர்கள். இன்றைக்கு பெண்கள் வந்து சாதிக்காத துறையே இல்லை, பெண்கள் கால் தடம் பதிக்காத துறையே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் ஒரு சில இடங்களில் பெண் பிள்ளைகளுக்கு கல்வி எதற்கு, பெண் பிள்ளைக்கு படிப்பதற்கு என்ற வினாக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் இரண்டாவதும் பெண் குழந்தை பிறந்து விட்டால் இரண்டாவதும் பெண் குழந்தையா என்ற ஒரு இழுவையான கேள்விகள் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது போன்ற நிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் பெண் பிள்ளைகளுக்கு கல்வி அவசியம். இன்றைய தலைமுறை சார்ந்தவர்களுக்கு பகுத்தறிவு அவசியம். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தன்னுடைய இருக்கக்கூடிய தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் வீட்டில் இருப்பவர்கள் முக்கியமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்து சமையல் வேலை. சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் தமக்கே ஆம் என்று கூறல் சரியில்லை, ஆடவர்கள் நமக்கு அப்பணிகள் ஏற்கும் என்றென்னும் நன்னால் காண்போம்னு சொல்லியிருக்காரு பாரதிதாசன் அவர்கள். ஒரு வீட்டுல ஒரு இல்லத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துணி துவைக்கணும்னா அது அம்மா தான் செய்யணும், பாத்திரம் கழுவணும்னா அது அம்மா தான் செய்யணும். இது போன்ற ஒரு தாய்மார்களுக்கென்று ஒரு பணிகளும் தந்தைக்கென்று ஒரு பணிகளையும் நம்முடைய சமுதாயம் காலம் காலமாக வகுத்து வச்சுட்டே வந்திருக்காங்க. உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல்னு சொல்றாரு. சமைக்கிறதுங்கிறது சாதாரண ஒரு வேலை கிடையாது. ஒரு உயிருக்கு உணவு கொடுக்கறது, ஒரு உயிரையே ஆக்குற மாதிரி அது சாதாரண வேலை இல்ல. அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ஆடவர்களும் சரி தயங்க கூடாது, பெண்களும் தயங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு தவிர்க்கொணா கடமை என்றும், சமைத்திடும் தொழிலோ நல்ல தாய்மார்க்கே தக்கதென்றும், தமிழ் திரு நாடு தன்னில் இருக்கும் ஓர் சட்டம் தன்னை போன்றில் நீக்க வேண்டிய பெண் கல்வி வேண்டும் யான், பெண் கல்வி வேண்டும் யான்னு சொல்றார் பாரதிதாசன் அவர்கள். இது போன்ற நிலையெல்லாம் குறையணும் அப்படின்னா பெண்களுக்கு கல்வி கொடுங்க, பெண்களுக்கு வெளி உலக அறிவு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கு இந்த நிலை கொஞ்சம் முழுவதுமாக இல்லாவிட்டாலும் ஒரு சரிக்கு பாதியாக மாறி வருகிறது. ஏனென்றால் உணவகங்களிலோ வெளியிடங்களிலோ சமைப்பதை உணவுத்துறையில் கால் தடம் பதிக்க இருக்கிறார்கள். ஆனால் இல்லத்தில் இது வந்து இன்னும் முழுமை அடையல அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது. சமையல் முன்னேற்றமின்றி தாழ்ந்ததற்கு நமது நாட்டில் சமயமும் சாதி என்ற சலக்கும் காரணம் என்பேன் நான் பதிவு செய்கிறார் பாரதிதாசன் ஐயா அவர்கள். நம்முடைய நாட்டுல வந்து சமையல் துறையில வந்து முன்னேற்றம் இல்ல, சமையல் துறை வெளி வரல அப்படின்னா அதுக்கு காரணம் சமயமும் சாதியும்னு சொல்றாரு. இந்த புத்தகத்துல பெரும்பான்மையான இடங்கள்ல சாதியை பத்தியோ சமயத்தை பத்தியோ பாரதிதாசன் ஐயா பதிவு செஞ்சிருக்க மாட்டார். இந்த ஒரு இடத்துல ரொம்ப அருமையா அதை பதிவு செஞ்சிருப்பார். ஏன்னு பார்த்தோம்னா வெறும் ஒரு உணவு, வெறும் ஒரு சமையல்னு அதை எடுத்துக்காம அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சாதிய அரசியல் இருக்கு. இன்றைக்கும் நம்முடைய புகழ்பெற்ற நம்முடைய தமிழ்நாட்டுல சாதி பார்த்து உணவு அருந்தக்கூடிய அருவருக்கத்தக்க நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கெல்லாம் அம்பேத்கர் சொல்லுவாங்க, பெரியார் ஐயா சொல்லுவாங்க, மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும்னு சொல்லுவாங்க. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவொன்றுன்னு அம்பேத்கர் ஐயா சொல்லுவாங்க. இது மாதிரி எண்ணற்ற தலைவர்கள் சொல்லி இருந்தாலும் இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில் படிக்கின்ற இளைஞர்கள் சாதிய கொடியை கையில் பிடித்துக் கொண்டு, தேசிய கொடியை பிடிக்க வேண்டிய கையில் சாதிய கொடியை பிடித்துக் கொண்டு சுற்றி திரிகிறார்கள் என்றால் தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று பாட புத்தகங்களில் மட்டும் வைத்துவிட்டு வீட்டுக்கு வீடு தீண்டாமையை பற்றி கற்றுக் கொடுக்காமல் சாதிய வேறுபாடுகளை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதன் விளைவுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சில இடங்களில் இது போன்ற ஒரு மனவருத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணம்னு நான் சொல்வேன். இது போன்ற நிகழ்வுகள்லாம் மாறணும் அப்படின்னா நம்ம இல்லங்கள்ல இருக்க பிள்ளைகளுக்கு இது போன்ற பாரதிதாசன் ஐயா அவர்கள், பாரதி ஐயா, பாரதி கவிஞர் பாரதி ஐயா அவர்கள், பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், இது போன்ற தலைவர்கள் எழுதிய புத்தகங்களையும் கருத்துக்களையும் பொன்மொழிகளையும் பிள்ளைகளுக்கு என்றைக்கு நாம் முழு முழு மனதாக பாட புத்தகங்களை தவிர்த்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோமோ அன்றைக்குத்தான் தமிழ்நாட்டில் இது நடக்கக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளை நம்மால் தவிர்க்க முடியும் என்று நான் கூறுவேன். அடுத்து இந்த விருந்தோம்பல் நிகழ்ச்சிக்கு பிறகு திருமணம் என்ற ஒரு பகுதியை வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. இதுல என்னன்னா நம்முடைய தமிழர்கள் வாழ்க்கையை அகம் புறம் என இரண்டாக பிரித்து அகத்தை காதல் களவு கற்புன்னு சொல்லி இரண்டாக பிரிச்சிருப்பாங்க. அந்த வகையில பாரதிதாசன் ஐயா அவர்கள் முதல்ல ஒரு பாடல் காதல்ங்கிற தலைப்புல படிச்சிருப்பாரு. அன்பால் அவளும் அவனும் ஒருமித்தால் துன்பம் அவளுக்கெனில் துன்புறுவான், துன்பம் அவனுக்கெனில் அவளும் அவ்வாறே. இந்த சுவைமிக்க வாழ்வைத்தான் தூயோர் நவையற்ற காதல் வாழ்வென்று கலறினார். அக்காதல் சாதல் வரைக்கும் தலை தோங்கும்னு பதிவு செஞ்சிருப்பாரு. இன்றைக்கு காதலோட அருமை, நட்போட ஒரு உன்னதம் வந்து நிறைய பிள்ளைகளுக்கு, இன்றைய தலைமுறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு தெரியவே இல்லைங்கிறதுதான் ஒண்ணு. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே பொழுதுபோக்கா போயிடுச்சு. ஒரு பொழுதுபோக்கா போனதும் இல்லாம ஒரு ஒரு உணர்வு அப்படிங்கிறதே விளையாட்டா போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இது மாதிரி பாடல்கள் எல்லாம் படிக்கும் பொழுது ரொம்ப ஒரு மன கஷ்டமான ஒரு தருணம் தான் ஏற்படுதுன்னு சொல்லுவேன். இப்படி இந்த இவங்களோட இல்லத்திற்கு விருந்தாளியாக வரக்கூடிய ஒரு இளைஞன், ஒரு ஒரு இளம் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் காதல் வயப்படுறாங்க. அப்போ அந்த பெண் வந்து இவங்களோட இல்லத்துல இருந்து புறப்படும் பொழுது இந்த இளைஞனை ஒரு பார்வை, யதார்த்தமா ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதை ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு உவமையோட. வாட்டிய பசி நோயாளி வடித்த சோற்றிலே கண் நாட்டுதல் போல் என் மேல் நாட்டினால் இமைத்தலின்றி. பல நாள் பசியில கிடந்த ஒருத்தர் ஒரு சோற கண்ணுல பார்க்கும் பொழுது அவருக்கு எப்படி இருக்குமோ அத மாதிரி அந்த பெண் என்னைய பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. எல்லா இடங்கள்லயும் காதலுக்கு எதிர்ப்பு வர மாதிரி இந்த இடங்கள்ல இந்த இடத்துலயும் இந்த இவங்களோட காதலுக்கும் எதிர்ப்பு வருது. பெரியவர்களுக்குள்ள மனசளிப்பு ஏற்படுது. அதையும் தாண்டி பெரியவர்களோட அனுமதியோட இந்த திருமணம் வந்து நடத்துறாங்க. அந்த திருமணம் எப்படி ஒரு சுயமரியாதை திருமணமாக நடந்ததாக இங்க பதிவு செஞ்சிருப்பாங்க. நிறைமண மஞ்செல்லாம் நறுமணம் இன்னிசை பெண்ணீர் ஆடவர் பெருங்கடல் உதிரி எதிரொரு மன்றி நிறைந்தார் கையில் நிறைய தந்தனர் பெரியவர் ஒருவர் பெண்ணே நகைமுத்து வேடப்பனை நீ விரும்பியதுண்டோ வாழ்வின் துணை என சூழ்ந்ததுண்டோ என்னலும் நகைமுத்து எழுந்து வணங்கி வேடப்பனை நான் விரும்பியது உண்டு வாழ்வின் துணை என்று சூழ்ந்தேன் என்றார். ஒரு சான்றோர் நிறைந்த அவையில, பெரியவர்கள் நிறைந்த அவையில ஒரு பெண் பிள்ளையையும் அந்த திருமணம் செய்ய இருக்கக்கூடிய ஆண் பிள்ளையையும் இந்த பெண்ணை மணப்பதற்கு உனக்கு சம்மதமா, இந்த சம்மதமா என்று கேட்டு பெரியவர்கள் மலர் தூவி, தாய் தந்தையர்கள் மலர் தூவி ஆசீர்வாதம் செய்து அன்றைக்கு மாலை மாற்றி கொண்ட மட்டும் ஒரு சுயமரியாதை திருமணம் நடந்திருப்பதாக பாரதிதாசன் ஐயா அவர்கள் இங்கு பதிவு செஞ்சிருப்பார். அடுத்து இவங்களுக்கு ஒரு குழந்தை, அடுத்து மக்கட்பேரை பத்தி அழகா சொல்லியிருப்பாரு. குழந்தை வளர்ப்போட ஒவ்வொரு நிலையை பத்தியும் அதையும் தமிழையும் ஒப்பிட்டு ரொம்ப வர்ணிச்சு சொல்லியிருப்பாங்க. இன்றைய தமிழ் நம்முடைய தமிழ் குடும்பங்கள்ல தமிழ்நாட்டுல எத்தனை பெண் பிள்ளைகள், எத்தனை குழந்தைகளுக்கு நம்ம தமிழ் பெயர் வைக்கிறோம்? புரியுற மாதிரி பெயர் வைக்கிறதே அரிதா இருக்கு. இதுல தமிழ் பெயர் வைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிதா இருக்கு. அத பாரதிதாசன் ஐயா அவர்கள் அழகா சொல்லியிருப்பாரு. தமிழரின் தமிழ் குழந்தை தமிழ் பெயர் பெறுதல் வேண்டும், அமையூர் மழை போல் நன்மை ஆக்கும் இக்குழந்தை இந்நாள் அமிழ்தென்று பெயர் அமைப்போம்னு சொல்லியிருப்பார். அந்த வீட்டுல பிறக்கக்கூடிய முதல் பெண் குழந்தைக்கு அமிழ்தம்மைன்னு பெயர் சூட்டுவோம் நம்மன்னு சொல்லி இங்க வந்து படிச்சிருப்பாங்க. அடுத்து அந்த குழந்தைய வந்து ஒரு தாய் வந்து தாளாட்டுறாங்க. ஒரு குழந்தைய வீட்டுல பிறக்கிற ஒரு குழந்தைய தாயாட்டுறாங்க. என்னென்னமோ சொல்லி தாளாட்டுவாங்க. ஆனா இங்க படிச்சிருப்பாங்க, நாட்டு மறவர் குல நங்கையரை செந்தமிழின் பாட்டால் அமிழ்தொக்க பாடிடுவாள் நற்காக்கை பாடினியார் நச்செள்ளை பார்ப்புகழும் மூதாட்டி கூடி உருவெடுத்தார் என்றுரைத்தால் நீதானோ. நற்காக்கை காக்கை பாடினியாரும் நச்செள்ளையாரும் அவை பாட்டி இதழ் இவங்க எல்லாம் மறு உருவம் எடுத்து பிறந்தாங்கன்னா அது நீதான் எல்லாரும் சொல்லுவாங்க, பெண்ணே அழுகாம நீ உறங்குன்னு அந்த தாய் வந்து அந்த குழந்தைய வந்து தாலாட்டி பாடி வளர்க்குறாங்க. இன்னைக்கு நான் அலைபேசி வரக்கூடிய யூடியூப்னு சொல்லக்கூடிய ஒரு இணையதளத்துல இருந்து பாடலை கேட்டு பிள்ளைங்க வளருது. சாப்பாடு கொடுக்கணும்னா அதுக்கு அந்த இணையதளம் தான் உதவியா இருக்கு. அம்மா ஒரு பக்கம் ஒரு அலைபேசியை வச்சு சாப்பிடுறாங்கன்னா இன்னைக்கு பிள்ளைங்க ஒரு பக்கம் இருக்கு. இது போன்ற நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னா இது போன்ற ஒரு கருத்துக்கள் எல்லாம் மனதளவுக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். அடுத்து இறுதி பகுதியா முதியோர் காதலை பத்தி சொல்லியிருப்பாங்க பாரதிதாசன் ஐயா அவர்கள். இதுல கதையோட துவக்கத்துல அந்த கணவன் மனைவியா இருந்தவங்களுக்கு இப்ப வயது ஆயிடுச்சு, ஒரு முதியோர் காதல். தன்னுடைய இறுதி நாள் வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில சரி பாதியா வாழ்ந்தக்கூடிய அந்த கணவனையும் மனைவியோட அருமையும் எப்போ ஒருத்தருக்கு ஒரு வாழ்நாள்ல புரியும்னா அந்த முதிய ஒரு பருவத்துலதான், ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகுதான் அவங்களோட அருமை எல்லாம் நமக்கு வந்து புரியும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கணவன், அந்த வயது முதிர்ந்த அந்த கணவன் வந்து பாடுறாரு, சொல்றாரு, புதுமலர் அல்ல காய்ந்த புறக்கட்டே அவள் உடம்பு, சதிராடும் நடையால் அல்ல தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவளுக்கு வரல் நிலம், குழிகள் கண்கள் எது என இன்பம் நல்கும் இருக்கின்றாள் என்பதென்றே. அவ என்னோட மனைவிக்கு வந்து மலர் மாதிரி இப்ப முகம், அவள்கிட்ட இருந்த முகம் இப்ப இல்ல, காஞ்ச புல்கட்டு மாதிரி அவளுடைய உடம்பு ஆயிடுச்சு, சதிராடக்கூடிய நடையும் அவகிட்ட இல்ல, இன்னைக்கு அவ தள்ளாடி விழக்கூடிய மூதாட்டி ஆகிட்டா, அவளுடைய முகம் மதி மாதிரி இல்ல, வரல் நிலமாயிரு ஆயிடுச்சு, அவளுடைய கண்களுக்கெல்லாம் குழி விழுந்துருச்சு, இது போன்ற எந்த இன்பமும் எனக்கு இல்ல, ஆனா ஒரு இன்பம் இருக்கு, அவள் இன்றைக்கும் என்னுடன் கூட இருக்கிறாள்ங்கிறதுதான் எனக்கு இன்பமா இருக்குன்னு அந்த கணவன் சொல்றாரு. அந்த மனைவி அதற்கு சொல்வது அவங்க மனதளவுல நினைக்கிற மாதிரி படிச்சிருப்பாரு. அறம் செய்த கையும் ஓயும், மக்களை அன்பால் தூக்கி புறம் போன காலும் ஓயும், செந்தமிழ் புலவர் சொல்லின் திறம் கேட்ட காதும் ஓயும், மரவனை சுமக்கும் என்ற மனம் ஓய்தல் இல்லை அந்த பெண் பாடுவாங்க. அறம் செஞ்சு வாழ்நாள் முழுவதும் அறம் செய்த கைகளுக்கு ஒரு நாள் ஓய்வு வந்துரும். மக்களை அன்பால வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை அன்பால தூக்கி வளர்த்த கால்களுக்கும் ஓய்வு வந்துரும். செந்தமிழ் புலவரோட சொற்களை கேட்டு கேட்டு அந்த காதும் ஒரு நாள் கேட்காம போயிடும். ஆனா என்னுடைய கணவன், என்னுடைய மறவன், அவனை சுமக்கக்கூடிய இந்த மனதுக்கு மட்டும் என்றைக்குமே ஓய்வே கிடையாது அப்படின்னு அந்த பெண் சொல்வது போல படைச்சிருப்பாரு. வாய் மூக்கு கண் காது மெய் வாடினாலும் மனைவிக்கும் என்றனுக்கும் மனம் உண்டு கண்டீர். தூய்மை உருமாறு மனம் கொள்ளும் இன்பம் துடுப்புடைய இளையோரும் படைத்திடுதல் இல்லை. எல்லாமே உடல் உறுப்புகள் வயது முதிர்ந்துச்சு, உடல் உறுப்புகள் தளர்ந்துருச்சு. ஆனாலும் மனதளவுல நாங்க எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இன்பம் அப்படிங்கிறது இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கும் அது வராது அப்படின்னு பாரதிதாசன் ஐயா படைச்சிருப்பாரு. ஒரு அறையில அந்த கணவன் மனைவி இருவரும் அருகருகே இருப்பாங்க. மனதால இது போல உரையாடல் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுடைய உயிர் அந்த மனப்பறவை காற்றுல பறக்குதுன்னு சொல்லிட்டு இந்த முதியோர் காதல் பகுதியை வந்து நிறைவு செஞ்சிருப்பாரு. இப்படி ஒரு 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 எப்படி ஒரு காலத்துல அவர் வாழ்ந்தாரு, அவர் எப்படி ஒரு சமுதாயத்தை படைக்க விரும்பியிருந்தால், எப்படி ஒரு குடும்பங்கள் அவர் காண விளைந்திருந்து காண்பதற்கு அவர் சிந்திச்சிருந்தால் இப்படி ஒரு நூலை அவரால் படைச்சிருக்க முடியும் அப்படின்னு அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு இருந்தது. இது மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து இன்றைய இளைய சமுதாயத்தை நோக்கி நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய இந்த ஒரு முன்னெடுப்புல எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த சான்றோர் ஐயா அவர்களுக்கும், இன்றைய சிறப்புரையாளர் பேச்சாளர் ஐயா அவர்களுக்கும், இவ்வளவு நேரம் என்னுடைய உரைக்கு செவிமடுத்த சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.